தமிழ் ஐசியூல இருக்கு. திராவிட கும்பலை வீடியோ வெளியிட்டு கதறவிட்ட selvaragavan. தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழை அழியாமல் காத்து கொண்டு வருவது திராவிட கட்சிகள் தான் என்ற மாயபிம்பம் உள்ளது. குறிப்பாக அரசு பள்ளிகளில் மாணவர்கள் படிக்கும் முறையில் தமிழ், ஆங்கிலத்தை தவிர மற்ற மொழிகளை படிக்க விடாமல் செய்து வருகிறார்கள். சரி, வேறு மொழிகள் தான் படிக்கவில்லை, அதனால் தமிழ் அழியவில்லையா என்று கேட்டால் அதுவும் இல்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் தாய்மொழியான தமிழில் ஒருத்தர் கூட நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கவில்லை. மாறாக முப்பத்தி ஆறாயிரம் பேர் தமிழ் பாடத்தில் தோல்வி அடைந்துள்ளனர். ஆங்கிலம் தமிழை அழித்துக் கொண்டிருக்கின்றது என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த நிலையில் selvaragavan ஒரு வீடியோ வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியுள்ளார். புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன போன்ற படங்களை இயக்கியுள்ள selvaragavan தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவன். இவர் நடிகர் தனுஷின் அண்ணன் ஆவார். இந்த நிலையில் இயக்குனர் selvaragavan தமிழக மக்களிடம் கெஞ்சி கேட்பதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் பேசிய அவர், தமிழ் இனி மெல்ல சாகும் என பாரதியார் கூறியிருந்தார். அது எவ்வளவு உண்மை என்றால், தமிழ் ஏற்கனவே தீவிர சிகிச்சை பிரிவில் வெண்டிலேட்டரில் படுத்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஆங்கிலம், ஆங்கிலம், ஆங்கிலம் என்றுதான் உள்ளது. ஆங்கிலம் தெரியாதவர்களும் கூட திக்கி திணறி ஆங்கிலத்தில் பேச முயற்சி செய்கின்றனர். தமிழில் பேசுவதை அவமானமாக, அருவருப்பாக நினைக்கின்றார்கள். எனக்கு ஆங்கிலத்தில் பேசுவதற்கு என்ன அவசியம் என்பதை சத்தியமாக புரியவில்லை. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆங்கிலம் தெரியாமல் நான் எவ்வளவு அவமானப்பட்டேன் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இதற்காக நான் நிறைய நாட்கள் அழுதேன். ஆங்கிலம் தெரியாமல் நான் திணறினேன். கல்லூரியில் எல்லோரும் ஆங்கிலம் நன்றாக பேசுவார்கள். அப்படியே வெட்கப்பட்டு வளர்ந்திருக்கிறோம். அதன் பிறகுதான் எனக்கு ஒரு வெறி வந்தது. ஹிந்து எக்ஸ்பிரஸ் பத்திரிகை, ஆங்கில புத்தகங்களை படிக்கத் தொடங்கினேன். அர்த்தம் தெரியவில்லை என்றால் பக்கத்திலேயே ஒரு அகராதி வைத்துக் கொண்டுதான் அதை பார்த்துதான் படித்தேன். ஒரு கட்டத்தில் ஓரளவுக்கு ஆங்கிலத்தில் நன்றாக பேச ஆரம்பித்து விட்டேன். சினிமாவிற்கு வந்த பிறகு இன்னும் ஆங்கிலத்தை நன்றாக பேச ஆரம்பித்தேன். ஆனாலும் நான் தமிழன். எங்கே போனாலும் தமிழில் தான் பேசுவேன். நான் உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் தமிழில் பேசுங்கள். எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து தமிழில் நன்றாக சத்தமாக பேசுங்கள். யாராவது நீங்கள் தமிழில் பேசுவதை அவமானமாக பார்த்தால் அவர்களை ஒரு முறை கேள்வி கேளுங்கள். நீங்கள் தமிழ் பேசுவதை ஒரு ஃபிகர் அவமானமாக பார்த்தால் அப்படிப்பட்ட ஃபிகர் நமக்கு தேவையில்லை என தூக்கி எறியுங்கள். நமக்கு தமிழ் பெண்ணே போதும். உலகத்தில் எந்த நாட்டிற்கு தீவுக்கு சென்றாலும் அவர்களின் தாய்மொழியில்தான் அவர்கள் பேசுகிறார்கள் என பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
எனக்கு ஒரு வேண்டுகோளுங்க, நான் கெஞ்சி கேட்குறேன், தாழ்மையோடு கேட்குறேன். முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு பாரதியார் சொன்னாங்க. இது எவ்வளோ உண்மைன்னா, தமிழ் ஆல்ரெடி வந்து ஐசியூவில் வென்டிலேட்டரில் படுத்துருக்கு. எங்கே பார்த்தாலும் English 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 English. English தெரியாதவங்க கூட அதை திக்கி திணறி இங்கிலீஷில் பேச தான் ட்ரை பண்ணுறாங்க. தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருக்கத்தக்கதாக நினைக்கிறாங்க. வந்து எனக்கு இங்கிலீஷில் பேசுகிற அவசியம் புரியுதுங்க சத்தியமாக. நான் ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், எவ்வளோ வாட்டி அழுதுருக்கேன் இங்கிலீஷ் தெரியாமல். அப்படியே வந்து கூனி குறுகியிருக்கேன். ஃபுல் கிளாஸ் இங்கிலீஷில் தான் பேசும். அவங்க கான்வென்ட்லேருந்து வந்தவங்க காலேஜில் போனால் எல்லாம் இங்கிலீஷில் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. இங்கிலீஷில் இருக்க பசங்க தான் கையை காமிச்சு பதில் சொல்லுவாங்க. நமக்கு ஒன்றுமே தெரியாது. கடைசி பெஞ்சில் இருந்துக்கிட்டு அப்படியே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டே வந்து ஏதோ ஏன்னா தோணுன்னு படித்து வந்து வெளியில் வந்துட்டோம். அப்புறம் தான் எனக்கு ஒரு வெறி வந்துச்சு. சரி என்ன இங்கிலீஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்து எக்ஸ்பிரஸ் நிறைய இங்கிலீஷ் புக்ஸு இதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அர்த்தம் தெரியாததுக்கெல்லாம் பக்கத்துலேயே ஒரு டிக்ஷனரி வச்சுக்கிறேன். டக்கு டக்குன்னு அதை பார்த்து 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 ஓகே இது இது அர்த்தம் இது அர்த்தம். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ். ஆனால் ஆனால் பண்ண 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 ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சு அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்தோடனே தான் ஓரளவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கும் வந்து எனக்கு அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது. அது எனக்கு கவலையும் கிடையாது. நான் தமிழன், நான் எங்கே போனாலும் தமிழில் பேசுகிறேன். அது மாதிரி நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தமிழில் பேசுங்க. எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேசுங்க. அவங்கள அவமானமாக பார்த்தா நீங்கள் முறைச்சிட்டு அடி என்ன என்னங்க யோசிக்கிறீங்க, விற்க மாட்டீங்களா அப்படியே கேளுங்க. அப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு ஃபிகரு வந்து அவமானமாக பார்த்தா அப்படி மூஞ்சியை சுழிச்சா அந்த மாதிரி ஒரு ஃபிகரே நம்மளுக்கு தேவையில்லைங்க. தூக்கி கடாசுங்க. என் தமிழ்நாட்டு பொண்ணு தமிழ் பேசுகிற பொண்ணே எனக்கு போதும். இது ஏன் சொல்கிறேன்னா, உலகத்தில் நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த நாட்டுக்கு வேணுமா போய் பார்த்துருங்க, எல்லாரும் அவங்களோட தாய்மொழியில தான் பேசுவாங்க. அது மட்டும்தாங்க பேசுவாங்க. இவங்க இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போடுவாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா? யாருமே வந்து இங்கிலீஷ்ல இதுல பேசலாம் முயற்சி பண்ணவே மாட்டாங்க. எந்த நாடு எந்த தீவா இருந்தா கூட, சின்ன தீவா இருந்தா கூட பாரு, நீங்க போய் பார்த்துக்கங்க. நீங்க வந்து இன்டர்நெட் ஃபுல்லா தேடுங்க. நான் சத்தியமா உண்மையை சொல்றேன். ஃபாரினர்ஸ் வந்து அங்கிருந்து இங்க வந்து அழகா தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்ல பேசுறாங்க. அதுல பேசுறத பெருமையா நினைக்கிறாங்க. ஏன்? உலகத்திலேயே பழமையான மொழி என்ன? தமிழ் மொழி. இது நான் கெஞ்சி கேட்கறதா வச்சுக்கோங்க, வேண்டுகோளா வச்சுக்கோங்க. காலங்காலமா உள்ள புழுங்கி போய் கிடந்த ஒரு இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.